எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் காவிரி உரிமை பறிபோகும் பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே இனியும் காலம் கடத்தாமல் அவசர அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி காவிரி மேலாண்மை ஆணையம் போட்ட தீர்மானத்தை நிராகரிக்க வலியுறுத்தி நிறைவேற்றுகிற தீர்மானத்தை உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடர்ந்து மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கோரியிருக்கிற தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்த வேண்டும். ராசிமணியில் அணையை கட்டி தமிழ்நாட்டில் உபரி நீர் கடலில் கலப்பதை தடுப்பதற்கு tamilnadu அரசு முயற்சிக்க வேண்டும். கிராமப்புறங்களில் சுங்க கட்டணம் வசூலிப்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலமும் கொண்டு வராத வகையில் tamilnadu அரசு நெடுஞ்சாலைத்துறை மேம்பாட்டு ஆணையத்தை அமைப்பு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்காக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முதல் கட்டமாக துவங்கியிருக்கிறோம். ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு அனைவரையும் ஒன்றிணைத்து போராட்ட களங்காண வேண்டும். மறுப்பீர்களேயானால் பாராளுமன்ற தேர்தல் களத்தில் உங்களுடைய துரோகத்தை அம்பலப்படுத்தாமல் விடமாட்டோம் என நான் எச்சரிக்கை செய்கிறேன். உடனடியாக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் பெற்ற உரிமையை, அம்மையார் ஜெயலலிதா பெற்றுக் கொடுத்த சட்ட உரிமையை இன்றைக்கு ஸ்டாலின் அரசு மீண்டும் கைவிட்டு விடுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பெற்ற உரிமை பறிபோகும் பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த உண்ணாவிரதத்தின் மூலமாக நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.